வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினேழு லட்சத்தை கடந்தது. இருநூற்றி ஐம்பத்தி நாலு அதிசொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட அரசாங்கம் தீர்மானம். இந்தோனேசியாவில் பாரிய நிலச்சரிவு, இருபத்தி ஏழு பேர் பலியான சோகம். சாம்பியன்ஸ் கிண்ணம் வேறு நாட்டிற்கு மாற்றப்படுமா? ஐசிசி இன்று முக்கிய தீர்மானம். இனி விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதிமூன்றாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாக அந்த நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இதன்படி ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி பதினாறு பேர் நலம்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதுடன் அந்த எண்ணிக்கை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆகும். இது தவிர Russia, Germany, Britain, Australia, China மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் இருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அமைச்சுக்களுக்கு சொந்தமான சுமார் இருநூற்றி ஐம்பத்தி நாலு அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்ற சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களே பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த தாளமுகம் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த தாளமுகம் இன்னும் மூன்று மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்த புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது நாகப்பட்டினத்திற்கு கிழக்கேயும் புதுச்சேரிக்கு தென்கிழக்கே முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. மேலும் ஆழ்ந்த தாளமுகம் காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே நாளை பிற்பகல் புயலாக கரையை கடக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இந்தோனேசியா சுமத்ரா தீவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் மேடான் நகரத்தில் இருந்து பெரஸ்டாக்கி நகர் செல்லும் வீதியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவின் போது சுற்றுலா சென்ற பேருந்து ஒன்றின் மீது மரங்கள், மண்மேடு மற்றும் பாறைகள் விழுந்துள்ளன. இந்த அனர்த்தத்தினால் குறித்த பேருந்தின் சாரதி உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. மேலும் சம்பவத்தின் போது காணாமல் போன பலரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரை எங்கு நடத்துவது என்பது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுக்கும் நோக்கில் இன்று சர்வதேச கிரிக்கெட் பேரவை கூட உள்ளது. பாகிஸ்தானுக்கு பயணம் செய்ய தயாரில்லை என இந்தியா அறிவித்துள்ளதுடன் வேறொரு நாட்டில் தங்களுடைய போட்டிகளை விளையாட விருப்பம் தெரிவித்துள்ளது. எனினும் பாகிஸ்தான் இந்தியாவின் தீர்மானத்தை மறுத்திருந்தது. இந்த நிலையில் தற்போது இடம்பெறவுள்ள இந்த சந்திப்பு இணையவழி ஊடாக இடம்பெறும் என்றும் பேரவையின் ஒருமித்த கருத்தின் பின்னர் இறுதி முடிவு எட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் எதிர்வரும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் இடம்பெறவுள்ள சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் எட்டு அணிகள் பங்கேற்க உள்ளன. எனினும் போட்டிகளுக்கான திகதிகளோ முறையான அட்டவணையோ சர்வதேச கிரிக்கெட் பேரவை இதுவரையில் அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.